நவம்பர் மாதம் தான் ஏழரை சனி முடிஞ்சுது. ஏழரை சனி அப்படிங்கிறது 2000 உங்களோட ராசிநாதன் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பார். ஒரு மிக அருமையான அந்த பஞ்சமாதிபதிங்கிற அந்த 2024 மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு 2-3 வருடங்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, இப்போ நம்ம சொன்ன எல்லா பலன்களும் இதில் 100% உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, 2024 தனுசு ராசிக்காரர்களுக்கு புத்தாண்டு ராசி பலன்கள் எப்படி அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எப்போதும் பார்க்குற மாதிரி தொழில், வேலை, குடும்பம், உடல்நிலை இந்த மாதிரி பகுதி பகுதியாக இல்லாமல் இந்த வருடத்தோட மொத்த 12 மாதங்களை நாளாக பிரித்து, அதாவது முதல் காலாண்டு, ரெண்டாவது காலாண்டு அந்த மாதிரி பிரித்து ஒவ்வொரு காலாண்டுலையும் நம்ம என்ன நடக்கும், அந்த 3 காலாண்டுல தனுசு ராசிக்காரர்கள் எந்த மாதிரியான பலன்களை முதல்ல பெறுவாங்க, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரி 3 வேரியன்ட்ல இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். புத்தாண்டு பலன்களை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னான டைம் ஸ்டாம்ப் அப்படிங்கிறதும் கீழே டெஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே இந்த வருடம், அதாவது 2024 புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்க போகுது. ஸோ 2024 முழுக்கவே உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு ஆண்டு காலம் தான். ஏன்னா ஏழரை சனி முடிஞ்ச முதல் வருடம் அப்படின்னே சொல்லலாம். முதல்ல இந்த வருடத்தோட கிரக நிலையை நம்ம பார்க்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் இந்த அட்டவணையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். கிரக சஞ்சார நாட்காட்டி, சரிங்களா? ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த 12 மாசத்துலையும் எந்த கிரகங்கள் எந்த ராசியில ஒவ்வொரு மாத தொடக்கத்தில், அதாவது 1ஆம் தேதி எங்க இருக்கு அப்படிங்கிறத நீங்க இந்த கிரக சஞ்சார நாட்காட்டி மூலமா தெரிஞ்சுக்கலாம். இதுல வருட கோள்களுக்கு நம்ம நட்சத்திரம் அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம், எந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்காங்க அப்படிங்கிறத. மாத கோள்களுக்கு எந்த ராசி அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இதை நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இனிமே நம்ம முதல் காலாண்டு, அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதங்களும் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் வேரியண்ட் என்ன நடக்கும், ஒரு அருமையான ஒரு காலகட்டம். ஏன்னா நவம்பர் மாதம் தான் ஏழரை சனி முடிஞ்சுது. ஏழரை சனி அப்படிங்கிறது 2023 ஜனவரிலே முடிஞ்சா கூட சனியோட வக்ரம் நவம்பர் 4ஆம் தேதி தான் அது நிவர்த்தி ஆனதுனால சனி பெயர்ச்சி முடிஞ்சுது அப்படின்னு சொல்றோம். ஸோ இதில் வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம்னு போட்டு குழப்ப வேண்டாம். 2023 எண்டு வரைக்கும் ஏழரை சனியோட பாதிப்பு தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருமே அனுபவிச்சிங்க, அதுதான் உண்மை. அதுக்கு காரணம் சனி வக்ரமானது, கடைசி வரைக்கும் வக்ரத்திலே இருந்தார், அதுதான் ஒரு காரணம். அதுல முதல் காலாண்டு 2024 முதல் காலாண்டு அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறப்பான ஏழரை சனி முடிஞ்ச ஒரு காலாண்டா இருக்க போது நீங்க அனுபவிச்ச எல்லா துன்பங்களுக்கும், எல்லா போராட்டங்களுக்கும், எல்லா கவலைகளுக்கும் ஒரு முடிவு காலமா இந்த முதல் காலாண்டு அப்படிங்கிறது இருக்க போது அருமையான ஒரு பீரியடு. வேலை இல்லாதவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், ஆனா அந்த வேலையில சாட்டிஸ்ஃபைடு இல்லை அப்படின்னு சொல்ற தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். புதிதாக தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த 3 மாதமே. ஆனால் உங்களோட தசாபுத்தியை கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. திருமண முயற்சிகள் கைகூடும். நீண்ட நாள் இருந்துட்டு வந்த சொத்து பிரச்சனைகள், தகராறுகள், முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் இது எல்லாமே இந்த 3 மாதங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா விலகிறத அப்படியே நீங்க பார்க்கலாம். அதாவது இந்த சூரியனை கண்ட பனி மாதிரி விலகிறத நீங்க பார்க்க போறீங்க. ஸோ இதுதான் இந்த 3 மாதங்கள்ல நடக்க போற பலன்கள். இந்த 3 மாதங்கள்ல நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, எல்லாமே செய்யலாம். அதுதான் உண்மை. நல்ல மழை பெஞ்சு நல்ல வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கும்போது ஸோ நம்ம கடைக்கு போவோம், தேவையான பொருட்களை வாங்குவோம், பிடிச்ச இடத்துக்கு போவோம், பிடிச்ச விஷயங்கள்லாம் பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும். மழையை தான் ரெஃபரன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா இப்போ எல்லா பக்கமும் மழை போட்டு கொளுத்திக்கிட்டு இருக்குது. அதுக்காக தான் அந்த ரெஃபரன்ஸை நான் எடுத்துட்டு வந்தேன். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம், ஒரு கடுமையான ஒரு சூழல்ல இருந்து, கடுமையான ஒரு போராட்டத்திலிருந்து வெளியில வந்த, அதாவது முதல் காலாண்டு. இந்த காலாண்டுல நீங்க எல்லாமே செய்யலாங்க. திருமண முயற்சிகள் எடுக்கணும்னா நீண்ட நாள் திருமணம் ஆகலையா, அந்த 3 மாதங்கள்ல கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. ஏப்ரல், மே, ஜூன்ல நடக்க போகுது. அதே மாதிரி நீண்ட நாள் வேலை தேடிட்டு இருக்கீங்களா, இந்த 3 மாதங்கள் அக்ரெசிவா தேடுங்க, கண்டிப்பா வேலை கிடைச்சிரும். அதே மாதிரி தொழிலுக்கான முயற்சிகள், நீண்ட நாள் வேலையில இருக்கிறோம் ஆனா சாட்டிஸ்ஃபைடு இல்ல, தொழில் பண்ணணும்னு ஆசை, இந்த 3 மாதங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா டெஃபினட்டா அந்த தொழில் அமையறதுக்கான வாய்ப்புகள், தொழில் விரிவாக்கம் எல்லாமே, அதாவது மனித வாழ்க்கையில நமக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விஷயத்தையுமே இந்த 3 மாதங்கள் நீங்க முயற்சி பண்ணி பார்க்கலாம். என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா உடல்நிலையில அசால்ட்டா இருந்துடக்கூடாது. அதுதான். ஏன்னா 4ஆம் இடத்துல ராகு சஞ்சரிச்சிட்டு இருக்கிறாரு. அதுவும் ஒரு நீர் ராசி, குருவோட வீடா இருந்தா கூட தனுசு ராசிக்கு அது 4ஆம் இடம் தானே. அப்படிங்கும்போது ஹெல்த் ரிலேட்டடா சில கன்சர்ன் இருக்கும். அதனால கூடுதலான ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறது ஹெல்த்ல மட்டும் தேவை. மற்ற எல்லா விஷயங்களுமே நீங்க உங்களுக்கு வந்து விடுதலை அளிக்கப்பட்டாச்சு. அதுதான் இந்த இடத்துல நான் சொல்ல வரேன். ஸோ இதுதான் இந்த 3 மாதங்கள், அதாவது முதல் காலாண்டு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சுக்கான பலன்கள் மற்றும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது. அடுத்தது ரெண்டாவது காலாண்டுக்கு நம்ம போகலாம். அதாவது ஏப்ரல், மே, ஜூன் இந்த 3 மாதங்களும் உங்களுக்கு எப்படி இருக்கும். அதாவது முதல் 3 மாதங்களாவது நம்ம வேலை செய்யணும், அதுக்கான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நான் இப்படி கூட சொல்லுவேன், முதல் 3 மாதங்கள் நீங்க வேலை செய்வீங்க, இந்த ரெண்டாவது காலாண்டு அதாவது ஏப்ரல், மே, ஜூன்ல நீங்க அனுபவிப்பீங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம ஓவர் நைட்ல பண்ணிட முடியாது, அதுக்கான ஒரு அவகாசம் கொடுத்தாகணும் இல்லையா? அந்த அவகாசத்தை அந்த முதல் 3 மாதங்கள் எடுத்துக்கணும். இந்த 3 மாதங்கள் அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ முதல் 3 மாதங்கள் நீங்க அக்ரெசிவா வேலை தேடுறீங்க அப்படின்னா இந்த 3 மாதங்கள்ல கிடைச்சிரும் இந்த காலாண்டில், அதாவது ஏப்ரல், மே, ஜூன்ல. அதே மாதிரி ஒரு திருமண முயற்சி, அந்த நேரத்தில் ஒரு பொண்ணு பார்த்துட்டு வரீங்க, மாப்பிள்ளை பார்த்துட்டு வரீங்கன்னா இந்த நேரத்தில் அது உறுதியாகி கல்யாணம் முடியறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்டான ரிசல்ட் ஓரியன்டா நீங்க பார்க்கக்கூடிய ஒரு காலாண்டு இந்த ரெண்டாவது காலாண்டு. இதுல நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது திருமணம் செய்யலாம், வீடு கட்டலாம், வாகனம் வாங்கலாம், வாகனம் வாங்குறதுக்கான கடன் வாங்கலாம், வீடு வாங்குறதுக்கான கடன் வாங்கலாம், எல்லாமே முயற்சி பண்ணலாம். என்ன செய்யக்கூடாது அப்படின்னா ரொம்ப ஒன்றும் இல்லை, நம்ம செய்யக்கூடிய காரியங்கள்ல ஒரு சின்ன கவனம், ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறது மட்டும் தேவை. மற்றபடி நம்ம முதல் காலாண்டுல சொன்ன அந்த ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகள் கூட இந்த ரெண்டாவது காலாண்டுல கொஞ்சம் கொஞ்சமா சரியாகிறத நீங்க ரியலைஸ் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? அதுதான் இந்த ரெண்டாவது காலாண்டோட ஸ்பெஷல். ஏன்னா எல்லா கிரகங்களுமே நல்லா இருக்குங்க, 8 கிரகங்களுமே நல்லா இருக்கு. நம்ம கிரக சஞ்சார நாட்காட்டியில காட்டணும் இல்லையா, அந்த 8 கிரகங்களுமே இந்த 3 மாதங்களுமே நல்ல கோச்சார பலன்களோட இருக்குது. இது எல்லாம் அப்படியே கிடைக்கணும்னா நமக்கு திசையும் நல்லா இருக்கணும். அதை பத்தி நம்ம கடைசி பேசுவோம். ஸோ அடுத்தது மூணாவது காலாண்டுக்கு போகலாம். அதாவது ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஜாஸ்ன்னு சொல்லக்கூடிய மூன்றாவது காலாண்டுல தனுசு ராசிக்காரர்கள் அனுபவிக்க போற பலன்கள் என்ன. இது திரும்பவும் ஒரு அருமையான காலகட்டம். ஆனா வந்து ரெண்டாவது காலாண்டு மாதிரி ரொம்ப எக்ஸலண்டா இருக்காது. இது வந்து ஒரு எபோ ஆவரேஜ் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஓரளவுக்கு நல்ல காலங்கள் கணிஞ்சு வரும், ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு சினாரியோல இருப்போம், பயணங்கள் மேற்கொள்வோம், சந்தோஷமா இருப்போம், நண்பர்கள் கூட சந்தோஷம், குடும்ப ஒரு மன அமைதி, ஒருமைப்பட்டு போகக்கூடிய ஒரு மன அமைதி அப்படிங்கிறது கிடைக்கும். ஹெல்த் ரிலேட்டடாகவும் சின்ன சின்ன கன்சர்ன் இருந்தால் கூட ஓரளவுக்கு நீங்கள் அந்த ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டமாக தான் இந்த 3 மாதங்கள் இருக்க போகுது. ஸோ இந்த 3 மாதங்கள், அதாவது ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர்ல நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது இதுலேயும் அனைத்து முயற்சிகளும் எடுக்கலாம். ஒரு சின்ன கவனத்தோட எடுக்கணும், வேற ஒன்றும் இல்லை. ஒரு வெளிநாட்டு பயணம் போறீங்க, அதுக்கு உண்டான சில அஃபிஷியல், அதாவது கவர்மெண்ட் ரிலேட்டடான சில பிரச்சனைகள் வரும். ஆனால் அந்த டிரான்சிஷன் ஸ்மூத்தாக இருக்கும். அதே மாதிரி ஒரு பயணம் மேற்கொள்ள போறீங்க, ஆரம்பத்தில் சில ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், சில தடைகள் வரும். ஆனால் அதெல்லாம் மீறி போகும்போது அந்த போன விஷயத்துக்கான அவுட்புட் அப்படிங்கிறது உடனடியாக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது நம்ம முயற்சி எடுக்கலாம், ஆனால் அதுக்கான அந்த ஆரம்ப நிலை நடைமுறை சிக்கல்கள் அப்படிங்கிறது வரும். ஆனால் அவுட்புட் ஈவனாக கரெக்டாக இருந்துரும். அதுதான் இந்த மூணாவது காலாண்டோட ஸ்பெஷலே. இதில் நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா திரும்பவும் அதே தான், ஹெல்த் ரிலேட்டடாக சில கன்சர்ன், அதே மாதிரி வாக்கு கொடுக்கறதுல சில பிரச்சனைகள் வரும், வீணான சில பண விரயங்களும் இந்த மூன்றாவது காலாண்டில் வரும். இந்த மூணுல மட்டும் நீங்க கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அடுத்தது நாலாவது காலாண்டு அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த 3 மாதங்களும் தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது. இது நம்ம அந்த ரெண்டாவது காலாண்டில் பார்த்தோம் இல்லையா, அதாவது ஏப்ரல், மே, ஜூன்ல பார்த்தோம், அதே பலன்கள் தான் அற்புதமா இருக்க போகுது. ஏன்னா உங்களோட ராசிநாதன் மிருகசீரிசம் நட்சத்திரத்துல சஞ்சரிப்பாரு. ஒரு மிக அருமையான அந்த பஞ்சமாதிபதிங்கிற அந்த பலனை அப்படியே செவ்வாய் செய்யக்கூடிய நேரம். செவ்வாயும் வலிமையா இருப்பார். அதுதான் இந்த 3 மாதத்தோட ஒரு விஷயமே. அவங்களாம் அந்த மார்கழி, தை இந்த மாதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இந்த 2ஆம் இடம், 3ஆம் இடம் அவங்களுக்கு பிடிச்ச இடங்களா போயிட்டு இருப்பாங்க சூரியன் செவ்வாயெல்லாம். ஸோ அதெல்லாம் ஒரு மிகச்சிறந்த அமைப்பு. ஸோ அதனால இந்த கடைசி காலாண்டில் நீங்க எல்லாமே செய்யலாங்க, அனைத்து முயற்சிகளுமே. வேலை கிடைக்கும், வேலையில ப்ராப்பரான ரெகக்னேஷன் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், புதிய வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு 2 மடங்கு 3 மடங்கு சேலரியோட அந்த வேலை கிடைக்கும். நீண்ட தூர பயணங்கள், வெளிநாட்டு முயற்சிகள், சரிங்களா, கடல் கடந்து வேலை செய்ய போறோம், கடல் கடந்து நம்ம வந்து வாணிபம், அதாவது பிசினஸ் பண்ண போறோம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த நான்காவது காலாண்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதுல நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா முயற்சிகளும் எடுக்கலாம். அதே சமயத்தில் நீண்ட தூர பயணங்கள் நான் ரொம்ப ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அதாவது நீண்ட தூர பயணங்களுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கிறீங்க, வெளிநாட்டு வேலைக்கு ஆர்வமா இருக்கிறீங்க, சரிங்களா, ஒரு ஊர் சுத்தி பார்க்கணும், சுற்றுலா சுத்தி பார்க்கணும், உலகத்தை சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த 3 மாதங்கள் மிக மிக அருமையாக இருக்கும். அதே மாதிரி திருமண முயற்சிகளும் கைகூடி வரும். ஏன்னா மிருகசீரிஷம் நட்சத்திரம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு 5ஆம் இடம், 5ஆம் அதிபதி செவ்வாயோட நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறார். அது மிகச்சிறந்த அமைப்பு, நல்ல அமைப்பு. அப்புறம் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா பெருசா செய்ய வேண்டாம் அப்படின்னு எதுவுமே இல்லை. நம்ம செய்யற விஷயங்கள்ல ஒரு கவனம் மட்டும் இருந்தா போதும், சரிங்களா. அதுதான் ஒரு சின்ன விழிப்புணர்வு. அது எல்லா நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியங்கள்லையுமே ஒரு சின்ன விழிப்புணர்வு இருந்தாலே போதும். இந்த 3 மாதங்கள் மிக அருமையாக தனுசு ராசிக்கு பலன் கொடுக்க போகுது, சரிங்களா. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 காலாண்ட்லையும் தனுசு ராசிக்காரர்கள் என்னென்னலாம் பண்ணலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன நடக்கும், இந்த மாதிரியான ஒரு 3 வேரியன்ட்ல நம்ம பார்த்துருக்கிறோம். ஸோ இந்த பலன்கள் எல்லாமே எல்லாருக்குமே கிடைச்சிருமா அப்படின்னா
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அங்கே தான் நம்ம நாயகன் வராரு, தசாநாதன், சரிங்களா. நமக்கு இப்போ நடக்கக்கூடிய தசாநாதன். ஒவ்வொருத்தருக்குமே இப்போ ஏதோ ஒரு தசை நடக்கும். அந்த தசையின் அடிப்படையில் தான் நம்ம இப்போ வாழக்கூடிய வாழ்க்கை. இன்பமோ துன்பமோ, இப்போ நம்ம துன்பப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, இன்பப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, அவர் தான் அதுக்கு மெயின் ரீசனாக இருப்பார். அதை நம்ம எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அட்டவணை. இது எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம சேனலை நீண்ட நாள் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ புதுசாக வந்தவங்க இந்த அட்டவணையை பாருங்க. அதாவது தனுசு ராசியில மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. மூலம், பூராடம், உத்திராடம். ஸோ இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கு நேராக இப்போ என்ன வயது நடக்குதோ அந்த வயதுக்கு நேராக இருக்கக்கூடிய தசை தான் உங்களோட இப்போ நடக்கக்கூடிய நடப்பு தசை. சரிங்களா? இதை நீங்கள் குறிச்சு வச்சுக்கோங்க. இனிமேல் இதுக்கான பலன்களை பார்க்கலாம். ஸோ இந்த 2024 மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு 2-3 வருடங்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இனிமேல் சொல்ல போறேன் இந்த தசாபுத்தியின் அடிப்படையில். ஸோ இந்த ஸ்கிரீன்ல ஒரு ஸ்லைடு தெரியுது பாருங்க. அதாவது நடப்பு தசைப்படி தனுசு ராசிக்கு நன்மை கிடைக்கும் அளவு. சரிங்களா? இப்போ நம்ம சொன்ன இந்த ஆங்கில புத்தாண்டு பலன்கள் சொன்னோம் இல்லையா, அந்த 12 மாதத்துக்கு முண்டான ஆங்கில புத்தாண்டு பலன்களை தனுசு ராசிக்காரர்கள் எத்தனை பர்சன்டேஜ் அனுபவிப்பாங்க அவங்களோட தசையின் அடிப்படையில் அப்படிங்கிறதா இந்த ஸ்லைடு விளக்குது. இதை நான் அப்படியே உங்களுக்கு வந்து இந்த அதிகம், மத்தியமம், குறைவு இந்த 3 கேட்டகரியிலும் இருக்கக்கூடிய தசாபுத்தியை நான் விளக்குறேன். இது நீங்க கொஞ்சம் புரியுதான்னு பாருங்க. இதுல எவ்வளவு அதிகமான பர்சன்டேஜ் நம்ம வாங்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இப்போ இந்த அதிகம்ங்கிற கேட்டகரியில் வரக்கூடிய தசைகள் என்னெல்லாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு தசையோ சூரிய தசையோ சந்திர தசையோ செவ்வாய் தசையோ உங்களுக்கு நடந்து, இதுல நீங்க தசையும் எடுத்துக்கலாம் புத்தியும் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த 4 கிரகங்கள் தசையோ புத்தியோ நடந்து இந்த 4 கிரகங்களுக்கு குரு அல்லது வளர்பிறை சந்திரனோட பார்வை அல்லது சேர்க்கை அல்லது இந்த வீடுகளில் இந்த கிரகங்கள் அமர்ந்து உங்களுக்கு தசையோ புத்தியோ நடந்துச்சுன்னா இப்போ நம்ம சொன்ன எல்லா பலன்களும் 100% உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த ஆங்கில புத்தாண்டு பலன்கள் சொன்னோம் இல்லையா, இதுல 100% உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி இதுல ரெண்டாவது வேரியன்ட் பாருங்க. இதே 4 கிரகங்கள் குரு, சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த தசைகள் நடந்து உங்களுக்கு சனி, ராகு, செவ்வாயோட பார்வை சேர்க்கையில அந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னா 60% நன்மை தான் கிடைக்கும். காரணம் என்னன்னா இந்த சனி, ராகு, செவ்வாய் 3 பேருமே பாவர்கள், பாவிகள். அதுதான் நல்ல பலன்களோட அந்த பர்சன்டேஜை குறைக்கக்கூடிய ஒரு கேட்டகரியில இவங்க வருவாங்க. அதுதான் பிரச்சனை. இது பெருசா வந்து பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஏழரை சனியை கடந்து வந்துட்டீங்க, அதனால இது வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. நமக்கு நன்மை கிடைக்கக்கூடிய அந்த அளவுல ஒரு 40% குறையுது. அப்புறம் மூணாவது வேரியன்ட் பாருங்க, குரு, சூரியன், சந்திரன், செவ்வாய் தான். இவங்க தசை அல்லது புத்தி நடத்தும் போது இவங்களுக்கு எந்த கிரகத்தோட பார்வையும் இல்லை, சேர்க்கையும் இல்லை, தங்களோட வீடுகளிலே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 80% நன்மை கிடைக்கும் அளவு அப்படிங்கிறது கிடைக்கும். 80% நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இதுதான் இந்த அதிகம் வரக்கூடிய கேட்டகரியில் வரக்கூடிய 3 வேரியன்ட்ல நடக்கக்கூடிய தசைகள். ஸோ அடுத்தது மத்தியமம், குறைவு, இது ரெண்டா நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ இதுல வந்து ஹையர் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது நம்ம ஆங்கில புத்தாண்டு பலன்கள் சொன்னோம் இல்லையா, அந்த பர்சன்டேஜ்ல நன்மை அதிகமாக கிடைக்கக்கூடிய அளவு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்கும். ஏன்னா வெறும் நம்ம ராசி நட்சத்திரம் மட்டும்தான் நமக்கு தெரியும். லக்னம் அப்படிங்கிறதே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தெரிய ஆரம்பிக்கு. அப்படிங்கும்போது இதுல என்ன தசை, அந்த தசைக்கும் என்ன கிரகங்களோட பார்வை, சேர்க்கை, வீடுலாம் கொஞ்சம் குழப்பம் தான் செய்யும். கொஞ்சம் உட்காந்து யோசிச்சு பாருங்க. உங்க ஜாதக புத்தகத்தை எடுத்துக்கோங்க, அதுல லான்னு போட்டிருக்கோம். அந்த லால இருந்து தான் எல்லா விஷயமுமே தொடங்கும். சரிங்களா? அதுதான் லக்னம் அப்படிங்கிறது. அதுல எந்த கிரகம் எங்க உட்கார்ந்துருக்கு அப்படிங்கிறத பார்த்து தனியா ஒரு நோட்ல எழுதி வைங்க. அந்த கிரகத்துக்கு என்ன பார்வை இருக்கு இதெல்லாம் பாருங்க. சரிங்களா? ஸோ நம்மளோட பழைய வீடியோக்கள்லாம் அதுல நிறைய நான் கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி குரு தசைக்கு தனியா ஒரு பெரிய கண்டென்ட்டே நம்ம வந்து குரு தசையை பத்தின முழு வீடியோ போட்டிருக்கோம். ராகு தசைக்கு தனியாக வீடியோ போட்டிருக்கோம். சனி தசைக்கு தனியாக வீடியோ போட்டிருக்கோம். இது எல்லாத்தையுமே பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நடப்பு தசையோட அந்த அட்டவணை புரியும். இப்போ நம்ம வந்து 12 மாசத்தையும் 4 4 காலாண்டா பிரிச்சு அதுக்கான பலன்களையும் தனுசு ராசிக்கு பார்த்தோம். அதே மாதிரி உங்களோட நடப்பு தசை என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு உபாயத்தையும் பார்த்தோம். நடப்பு தசைப்படி என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஸோ இனிமே கடைசியா பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். தனுசு ராசிக்கு ஏழரை சனி முடிஞ்சதுனால இனிமே நான் பெரிய பரிகாரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் சஜஸ்ட் பண்ண போறது இல்லை. நம்ம எப்போதுமே பெரிய பரிகாரங்கள் எதுவும் சஜஸ்ட் பண்றது இல்லை. ஆனால் இந்த வாட்டி ராகு வந்து 4ல இருக்கிறதுனால துர்க்கையம்மன் வழிபாட்டை இந்த வருடம் முழுக்கவே தனுசு ராசிக்காரர்கள் அத்தனை நட்சத்திரத்துக்காரர்களும் பண்ணிட்டு வாங்க. சரிங்களா? துர்க்கையம்மன் ரொம்ப ரொம்ப முக்கியம். 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால இந்த வருடம் உங்களுக்கு ஒரே ஒரு நெகட்டிவ் கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 4ஆம் இடத்து ராகு மட்டும்தான். 4ஆம் இடத்து ராகு ஹெல்த் ரிலேட்டடா சில கன்சர்னை கொடுக்குமே தவிர வேற எந்த பிரச்சனையும் கொடுக்காது. சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நான் வழிபட்டு வர வேண்டிய தெய்வங்களையும் நான் சொல்றேன். மூல நட்சத்திரத்துக்காரர்கள் விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. 10ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடு பண்றது மிகச்சிறப்பு. பூராடம் நட்சத்திரத்துக்காரர்கள் அம்மன், அம்பாள் இந்த மாதிரியான பெண் தெய்வங்களை வழிபட்டு வர்றது நல்லது. நான் முதல்ல சொன்ன துர்க்கையம்மனையை கூட நீங்க வழிபட்டு வரலாம். துர்க்கையம்மன் கோயில் பக்கத்துல இல்லைங்க, நாங்க என்ன பண்றது அப்படின்னா பக்கத்துல என்ன கோயில் உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ, ரொம்ப கன்வீனியன்டா இருக்குதோ அந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வாங்க இந்த 2024 முழுக்கவே. அதுக்கப்புறம் உத்திராட நட்சத்திரத்துக்காரர்கள் சிவ வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சிவ வழிபாடு பண்ணிட்டு வரும்போது நீங்களும் ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை இந்த வருடம் பெறலாம். அவ்வளவுதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.